Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார். ED குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் ஒரு பயாஸ்டாக இருக்கிற மாதிரியான டிஸ்கஷன் வந்து முதல்ல இருந்தே வந்து வந்துச்சு. குறிப்பாக ஜூனில் வந்து அவருக்கு முதல் தடவை பெயில் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நியாயபிந்து, ஜஸ்டிஸ் நியாயபிந்து இதை தான் சொன்னாங்க. போதிய ஆதாரங்கள் இல்லை, இன்னும் சப்மிட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்றைக்கி அதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து வேறு ஆங்கிளில் இல்லை வேறு லாங்குவேஜில் உச்சநீதிமன்றம் வந்து நீங்கள் இந்த ED வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஒரே யூனிஃபார்மாக நீங்கள் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், ரெண்டாவது போதிய ஆதாரங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் ED என்னவாக செயல்படுது, அதுக்கு உச்சநீதிமன்றம் என்னவா ரியாக்ட் பண்ணுறாங்க சார்?
இப்போ அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கில், டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் அவர் கைது செய்யப்படுகிறார் அமலாக்கத்துறையால் மார்ச் 21. முதல்ல அமலாக்கத்துறை தான் அவரை கைது செய்து, அந்த வழக்கில் கைது செய்து அவர் சிறையில் இருக்கிறார். உச்சநீதிமன்றம் அவருக்கு தேர்தல்களை ஒட்டி 15 நாட்கள் பெயில் கொடுக்குது. அதன் பிறகு மீண்டும் சிறைக்கு போகிறார். அப்போ கீழமை நீதிமன்றம், ஞானபிந்து ஜஸ்டிஸ்னு சொல்லக்கூடாது அவங்கள, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு தான் ஜஸ்டிஸ். அவங்க வந்து கீழமை நீதிமன்ற நீதிபதி, பெண் நீதிபதி ஞானபிந்து அவருக்கு ஜாமீன் வழங்குறாங்க. ஆனால் உடனே அந்த ஜாமீன் தீர்ப்பு நகல் கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே அமலாக்கத்துறை டெல்லி உயர்நீதிமன்றம் டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகுது. அப்போ டெல்லி ஹைகோர்ட்டு வெக்கேஷனில் இருக்குது. அந்த ஜட்ஜு கொஞ்சம் தடுமாறுறாருன்னா ஆம் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு நாள் பூரா இழுத்தடிக்கிறார். அப்புறம் ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணுறாரு. தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுது. 2 நாள் பொறுத்து தீர்ப்பை வந்து அவர் ஜாமீனை ரத்து செஞ்சிடறார். ஜாமீனுக்கு தடை போட்டுடுறாரு, ஸ்டே பண்ணிடுறாரு பெயிலை. இதுக்கு நடுப்புற ஒரு சுப்ரீம் கோர்ட்டை மூவ் பண்ணுறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் தான் வந்து கடந்த வாரம் வந்து 2 நீதிபதிகள், நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதி தீபங்கர் குப்தா அடங்கிய அமர்வு வந்து அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குது. பட் அவர் ஜெயிலேருந்து வெளியில் வர முடியாது. ஏன்னா வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து கீழமை நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் கொடுத்த உடனேயே வந்து கொடுக்கப்பட போகிறது என்று தெரிந்த உடனேயே வந்து சிபிஐயும் வந்து அவரை மதுபான கொள்கை வழக்கில் கைது பண்ணிடுது. அதனால் அமலாக்கத்துறை வழக்கில் விடுதலை ஆனாலும் சிபிஐ கைது செய்த வழக்கில் அவர் போட்ட ஜாமீன் மனு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்னமும் பெண்டிங்கில் இருக்குது. நாளை மறுநாள் விசாரணைக்கு 17 வருது. அதனால் இப்போதைக்கு அவர் ஜாமீனில் வர முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, முதன்முறையாக இவரை வந்து கைது invoking doctrine of proportionality, two judge bench has asked larger bench to determine if accused in PMLA case can ask for invalidation of arrest on ground it was not necessary. அதாவது கைது என்பது தேவையற்றது என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தன்னுடைய கைதை ரத்து செய்யக்கோரி PMLAவால் கைது செய்யப்பட்ட ஒருவர் கேட்க முடியுமா என்ற கெஜ்ரிவால் எழுப்பிய வினாவை அதிக நீதிபதிகள் லார்ஜர் பெஞ்சுக்கு ஜட்ஜஸ் அனுப்பிடுறாங்க. இது இன்ட்ரீம் பெயில், இந்த இடைக்கால ஜாமீன். இந்த இடைக்கால ஜாமீனை வந்து நீட்டிக்கலாம் அல்லது ரத்து செய்யலாம், அது லார்ஜர் பெஞ்சோட வேலைன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இடியோட வெப்சைட்டில் பார்த்த வரைக்கும் அவர்கள் வந்து இந்த PMLAல வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் ஆக்டில் யூனிஃபார்மாக ஒரே மாதிரியான பாலிசியை கைது நடவடிக்கையில் மேற்கொள்ளலை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த Supreme Court on Friday questioned ED's arrest policy given that it so far arrested only 513 persons out of 1142 prosecution complaints. அதாவது அமலாக்கத்துறை பண மோசடி என்று 1142 பேர் மேலே வந்து வழக்கு போட்டிருக்கு. ஆனால் அதில் 513 பேர் மேலே தான் கைது பண்ணியிருக்காங்க. எந்த அடிப்படையில் இப்போ கைது பண்ணுறீங்க? எல்லாரையும் கைது பண்ணணும், இல்லை யாரையும் கைது பண்ணக்கூடாது? சரி பாதி 1/3 தான் கைது பண்ணியிருக்க அப்படின்னும் போது எந்த அடிப்படையில் நீ கைது பண்ணுற? இது எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க வந்து ED வெப்சைட்லேருந்து நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்லிவிட்டு அப்புறம் இன்னொரு பாயிண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, 2023 31 ஜனவரி வரைக்கும் அந்த ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டுக்கு ஈக்குவலாக சொல்லப்படுகிற ECIR என்பது மணி லாண்ட்ரிங்க்கு எதிராக போடப்படக்கூடிய அந்த முதல் தகவல் அறிக்கையில் வந்து 5,906 ECIR பதிவாயிருக்குது. இதில் வந்து சர்ச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சோதனைகள் வந்து 531 தான் பண்ணியிருக்காங்க, 10ல் ஒரு பங்கு தான் பண்ணியிருக்காங்க. வாரண்ட்ஸ் வந்து 4954 வாரண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டோட்டல் 176 பேர் வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று 176 பேர் தான் இருக்கிறாங்க. ஆகவே பொதுவாக சொல்கிறதுனா சுருக்கமாக வந்து PMLAல வந்து நீங்கள் ஜாமீன் கொடுப்பதற்கு வந்து என்ன ஒரு யூனிஃபார்மாக பாலிசி வச்சுருக்கீங்க? அதை விட முக்கியமாக வந்து கைது நடவடிக்கை என்பது இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்ட 1142ல் 513னா கிட்டத்தட்ட வந்து 60% தான், 60% கீழே இருக்கவங்கள தான் நீ கைது பண்ணியிருக்க, 40% ஏன் கைது பண்ணலை? இவ்வளவு கேள்விகளையும் அதே மாதிரி வந்து நான் கிட்டத்தட்ட வந்து 5906 கேஸில் வந்து நீங்கள் வந்து ECIRனு முதல் தகவல் அறிக்கை 531 தான், 1/10 கீழே தான் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த ஓர வஞ்சனை எதனால்? ஆகவே இதில் வந்து ஒரு தெளிவான ஒரு கொள்கை, கைது நடவடிக்கை ஆகட்டும் அல்லது வந்து சோதனையிடுவதாகட்டும், ஜாமீன் கொடுப்பதாகட்டும். அதே மாதிரி ஜாமீனை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, section 45 of PMLA relates to grant of bail, பெயிலை பற்றி the section underlines stringent twin test, ரெண்டு அளவுகோல்களை கடைபிடிக்கணும். That is found பூர்வாங்க ஆதாரம் குற்றவாளி மீது இருக்கிறது என்றால் அந்த பெயிலை வந்து அவங்க ஜாமீனை ரத்து பண்ணலாம். அதே மாதிரி அவர் வந்து இன்னொரு விஷயம், இந்த judges did not give any final opinion on Kejriwal's plea to quash his arrest. அவரோட கைதை ரத்து பண்ண சொல்லி அவர் கேட்டதை கண்டுக்கல அவங்க, அதை லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. சிபிஐ பெயிலை பொறுத்த வரைக்கும் அவங்க சிபிஐ மெரிட்டில் தான் அதை டிசைட் பண்ணணும் 17ஆம் தேதி ஹைகோர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து ஒரு சிறிய அளவில் கடிவாளம் வந்து போடப்பட்டிருக்கிறது. இடிக்கு வந்து அமலாக்கத்துறைக்கு சிறிய அளவில் ஒரு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது. இஷ்டம் போல் வந்து நீங்கள் வந்து எதுவும் வந்து நீங்கள் இன்றைக்கி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நடைமுறையில் இடி எப்படி அதை கடைப்பிடிக்கும்? ஏன்னா உச்சநீதிமன்றம் இவ்வளோ தீர்ப்பு சொன்னாலும் பட்டும் படாமல் தொட்டும் படாமல் ஈயம் பூசின மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும்னு அப்படி நழுவி நழுவி அவங்க போகிறாங்க. ஸ்ட்ரைட்டாகவே அவர் அரெஸ்ட்டை குவாஷ் பண்ணலை. சுற்றி சுற்றி வளைச்சு வந்து தப்பு தப்பு தப்பு, இடி பண்ணுறது தப்பு, இடி ஓர வஞ்சனை, அதிகார துஷ்பிரயோகன்றதை மறைமுகமான மொழிகளில் அவங்க சொல்கிறாங்களே ஒழிய நேரடியாக அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. இது வந்து மோடி கவர்மெண்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஸோ ஓரளவு நிவாரணம் கிடைத்தது என்று திருப்திப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் மோடி அரசு இடியை துஷ்பிரயோகம் செய்வதை இந்த தீர்ப்பு பெரிய அளவில் கட்டுப்படுத்தாது என்று தான் நான் கருதுகிறேன்.
ஒரு வெக்கேஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு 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 நீதிபதி வந்து இது வந்து பார்ஷியலாக இருக்குது, இடியினுடைய ஆக்டிவிட்டீஸ் பார்ஷியலாக இருக்குது, அவங்க போதிய மெட்டீரியல் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜஸ்டிஸ் வந்து சொல்லும்போது இல்லை இல்லை இடிகிட்ட போதுமான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது அங்கே வந்து டிஸ்கஷன் வேறு மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ இந்த மூணுமே ஒரு மாதிரி
இல்லை, அது தப்பு கிடையாது. அதுதான் நீதிமன்றங்களில் இப்போ 4 லேயர் இருக்குது, magistrate, sessions, high court, supreme கோர்ட்னு 4 மட்டங்கள்லையுமே வந்து இப்போ கீழமை நீதிமன்றங்களில் பெரிய அளவில் வந்து அரசியல் சாசன பிரிவு கான்ஸ்டியூஷனல் ப்ரியாரிட்டிஸை பார்க்க மாட்டாங்க. அங்கே வந்து சாட்சி எப்படி இருக்குது, சட்டம் என்ன சொல்லுதுன்னு அப்படியே ரொம்ப குரூடாக அதை வந்து ரொம்ப மெக்கானிக்கலாக தான் அப்ளை பண்ணுவாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் செஷன்ஸ்லையும். High court and supreme court தான் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸ்னு நம்ம சொல்லுவோம். அங்கே தான் அதை ரொம்ப சீரியஸாக வியூ பண்ணுவாங்க. ஆகவே அந்த முரண்பாடு வந்து புரிந்து கொள்ளக்கூடியது, அதில் ஒன்றும் பெரிய இது கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னது வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து வெக்கேஷன் பெஞ்சில் எதை டீல் பண்ணணும் எதை டீல் பண்ணக்கூடாதுன்றது அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இஷ்யூ. சாதாரணமாக வெக்கேஷன் ஜட்ஜஸ் வந்து சீரியஸ் இஷ்யூஸை கையில் எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து இடைக்கால நிவாரணம் கொடுப்பாங்க, ஆனால் சீரியஸ் இஷ்யூஸை கையில் எடுக்க மாட்டாங்க. பட் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இடைக்கால நிவாரணம்ன்றது கீழமை நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குது. ஜாமீனை வந்து கீழமை நீதிமன்றம் கொடுத்ததுன்னா உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ ரொம்ப ரேர் அக்கேஷனில் தான் தடை விதிக்கணும்னு முந்தா நாள் கூட வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு ஆர்டரில் சொல்லியிருக்காங்க. ஜட்ஜு இவர் சீஃப் ஜஸ்டிஸே வந்து பல இடங்களில் கோர்ட்டுக்கு வெளியில் பேசும்போது, பொது நிகழ்ச்சிகளில் பேசும்போது ஜாமீன் கொடுக்கறதுக்கு எதற்காக கீழமை நீதிமன்றங்கள் இவ்வளவு தயங்குகின்றன, நீங்கள் அரசியல் சாசனம் கொடுத்துருக்கூடிய உரிமையை jail is the exception, bail is the ரூலை கடைப்பிடிக்கணும், ஆஹா ஓஹோன்னு கீதோபதேசம் செய்கிறார். ஆனால் கோர்ட்டுக்குள்ளே போகும்போது அவரோ அவருடைய சக நீதிபதிகளோட நடவடிக்கை அதுக்கு நேர் எதிராக இருக்குது. அதனால் வெக்கேஷன் பெஞ்சை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக வெக்கேஷன் பெஞ்ச் சீரியஸ் இஷ்யூஸை டீல் பண்ணாது, அவங்க இமிடியேட் ரிலீஃப் கொடுத்துருவாங்க. ஆனால் இங்கே இமிடியேட் ரிலீஃப்ன்றது இடிக்கு இமிடியேட் ரிலீஃப் கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது. கீழமை நீதிமன்றம் ஜாமீனை கொடுத்துருக்குன்னா அதை தடை பண்ணுறது வெக்கேஷன் பெஞ்சோட வேலை கிடையாது, அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் வெக்கேஷன் ஜட்ஜ் பண்ணது தப்பு. ஜட்ஜ்மெண்ட் காப்பியே கையில் வராமல் அவர் ஸ்டே பண்ணுறாரு. ஸோ எல்லா மட்டத்திலுமே வந்து நீதித்துறையோட சுதந்திரம் என்பது ஆட்சியாளர்களிடம் ஏதோ ஒரு விதத்தில் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இருக்கு என்ற சந்தேகம்தான் நமக்கு மேல் எழும்பி வருகிறது. அதனால் வெக்கேஷன் பெஞ்சை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த விஷயத்தில் செய்தது என்பது தவறு. ஆனால் அரசாங்கமோ நீதித்துறையில் ஒரு பிரிவும் வந்து அதை எப்படி பார்க்குதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. அவங்க வந்து இப்போ முக்கியமான இஷ்யூஸை வெக்கேஷன் பெஞ்ச் டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் பெயில் கொடுக்க பெயில் இப்போ கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுத்ததை ரத்து பண்ணதை அதான் இப்போ இஷ்யூ. பெயில் கொடுத்தது இஷ்யூ இல்லை, ரத்து பண்ணது இஷ்யூ. அது தப்புன்றாங்களா ரைட்டுன்றாங்களான்ற குழப்பம் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் வந்து நம்ம இன்னும் அதிகப்படியான குழப்பம் தான் மிஞ்சுகிறது. இது சுப்ரீம் கோர்ட் ஃபைனலாக இடிக்கு சில வலுவான கடிவாளங்களை போடாத வரைக்கும், ரெண்டாவது இந்த 2017 மோடி அரசு கொண்டு வந்த திருத்தங்கள், 19 மீண்டும் கொண்டு வந்த திருத்தங்கள், இவை எல்லாம் வந்து ரத்து செய்யப்படாத வரையில் இந்த பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நீதி பரிபாலனம் என்பது சட்டங்கள் ஒன்று தான் எல்லாருக்கும், ஆனால் அப்ளை பண்ணுற மைண்டு தான் வேறு. அதனால் வந்து இப்போ ஒரு நீதிபதி வந்து அவர் ரொம்ப கடுமையான ஒரு சட்டங்களை மீது நம்பிக்கை கொண்ட நீதிபதினா அவர் மெக்கானிக்கலாக தான் அதை யூஸ் பண்ணுவார். இதில் ஆளும் கட்சியோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம்ன்றது நமக்கு தெரியும். ஆகவே அந்த சட்டத்திலேருந்து அதை எடுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து இப்படியே தான் இருக்கும் நான் கருதுகிறேன்.
இப்போ குறிப்பாக இந்த கெஜ்ரிவால் வழக்கில் வந்து வரக்கூடிய அரசியல் தேர்தல்கள் இதை மையமாக வச்சு தான் இது மாதிரியான அவர் வந்து வெளியே விடாமல் அவர் வந்து தடுக்கிறாங்களா? அவருக்கு ஒரு பெயில் கொடுத்தோ இல்லை வந்து
இல்லை, அது இது மற்ற எதிர்கட்சிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏமா
சோரன் வந்துட்டார், ஹேமந்த் சோரன் வெளியில் வந்துட்டார். அதுக்கு முன்னால் இவர் வந்தார், சஞ்சய் நிருப்பம் வெளியில் வந்தார். ஆனால் இவர் வெளியில், சிசோடியா வெளியில் வர முடியல, சத்யேந்தர் ஜெயின் வர முடியல, கெஜ்ரிவால் வர முடியல. மெல்ல மெல்ல அது வந்து அவர்களும் வெளியில் வருவார்கள். இவங்க நிரந்தரமாக அவங்கள உள்ளே வைக்க முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி அடுத்த வாரம் வருது, ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்கார். ஆகவே இடியோட செயல்பாடுகள் வந்து அந்த சட்டம் உண்மையிலேயே ஒரு நல்ல தேவையான சட்டம். ஆனால் அதை வந்து அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்த பிறகு ரொம்ப பெரிய அளவில் மோடி கவர்மெண்ட் துஷ்பிரயோகம் பண்ணுறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல். கெஜ்ரிவால் வந்து அடுத்த ஆண்டு துவக்கத்தில் டெல்லியில் எலெக்ஷன் இருக்குது, அது வரைக்கும்லாம் அவரை ஜெயிலில் வைக்க முடியாது. ரெண்டாவது ஏழு தொகுதியில் பார்லிமெண்ட்டில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஒவ்வொரு தடவையும் பார்லிமெண்ட்டில் பிஜேபியும் அசம்பிளியில் கெஜ்ரிவாலும் ஜெயிக்கிறது தான் நடைமுறை. கெஜ்ரிவாலை வந்து தேர்தல்களுக்காக மட்டும் உள்ளே வச்சுருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை தாண்டி வந்து இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தான் அவங்க நினைக்கிறாங்க. அதில் மணி ட்ரையில் கண்டே பிடிக்க முடியல. 100 கோடி ரூபாய் அவங்க கொடுத்தாங்க மதுபான கொள்கையை இது பண்ணுறதுக்கு, ட்வீக் பண்ணுறதுக்கு. அது வந்து அவங்க கோவா எலெக்ஷனுக்கு ஃபண்டாக வாங்கினாங்கன்றது சார்ஜ். ஒரு ரூபா கூட வந்து மணி ட்ரையில் கண்டு எங்கே போச்சு, அவங்ககிட்ட எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. கேட்டால் கேஷாக கோணி பையில் போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் ஆதாரம் இல்லாமல் இடி வந்து சிக்கி சின்னாபின்னமாகி திக்கு முக்காடி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் இது வந்து அட் சம் ஸ்டேஜ் அமலாக்கத்துறைக்கு வந்து சரியான கடிவாளம் நிரந்தரமாக போடப்படும் என்று தான் நான் நம்புகிறேன். பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வெளியில் எவ்வளோ தூரம் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு நீதிமன்றங்களுடைய நடவடிக்கைகளும் மாறும். இதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
வெளியில் மக்கள் அழுத்தம் மிகப்பெரிய அளவில் வரும்போது இந்த சமூகத்தின் ஒரு அங்கம் தான் நீதித்துறை. அவங்க வந்து வானத்திலேருந்து குதிச்சவங்க கிடையாது. அமலாக்கத்துறையின் சட்டங்கள் 2005 கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் ரொம்ப உயர்ந்த சட்டங்கள். பண பரிவர்த்தனை மோசடிக்கு தேவையான அதை தடுப்பதற்கு கண்டிப்பாக இப்போ இடின்னு ஒரு அமைப்பும் இருக்கணும், PMLAவும் இருக்கணும். ஆனால் என்ன சிக்கல்னா 17 கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தங்கள் ரொம்ப ரொம்ப தனி மனித உரிமைகளுக்கு எதிரானது. அது வந்து ரத்து செய்யப்படணும். துரதிருஷ்டவசமாக அந்த சட்ட திருத்தங்கள் செல்லாதுன்னு 18 ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. ஆனால் 19 அதை நீர்த்துப்பாக செஞ்சிடுறாங்க. அதன் பிறகு 2022 மறுபடியும் இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆமாம் அது கரெக்டு தான்னு சொல்லிடுறாங்க. அதில் வர கோளாறு தான் இது. அதனால் இது அட் சம் ஸ்டேஜ் வந்து தனி மனித சுதந்திரங்கள் பாதிக்காத அளவில் PMLA மாற்றப்படும் என்பதுதான் பரவலான எதிர்பார்ப்பாக இருக்குது. அது எப்போ நடக்குன்றது தான் கேள்வி. ஆண்டுகள் கூட கடந்து போகலாம். இன்றைக்கி மோடி கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி இல்லாத காரணத்தால் பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயும் வெளியிலையும் அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகமும் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தால் PMLAல பெரிய அளவில் மாற்றங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ கடந்த வாரத்தில் வந்து டெல்லி ஹைகோர்ட்டை மையமாக வச்சிருக்கக்கூடிய நீதிபதிகள் லாயர்ஸ் வந்து ஒரு 150 பேர் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக கெஜ்ரிவால் வழக்கில் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று, அவருக்கு பெயில் கொடுத்த உடனே இவங்க வந்து அதை தடுக்கிற மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர்ஸே போடுறாங்க, ஒரு சர்க்குலர் விடுறாங்க, அது ஒன்று நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
எஸ்,
ரெண்டாவது, இந்த குறிப்பிட்ட வழக்கில் ஆஜரான சுதீர்குமார் ஜெயின் அவருடைய பிரதர் வந்து கவுன்சிலராக இருக்கார் இடியில். அப்படி இருக்கும்போது அவர் அந்த கேஸில் வித்ட்ரா பண்ணி வந்திருக்கலாம். இதெல்லாமே வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதும்போது கோர்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நடைமுறையில் ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளவு இருக்கிற மாதிரி.
இல்லை அதுதான் இப்போ அமலாக்கத்துறை சட்டங்கள் வந்து துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன என்பது 100% உண்மை. அதுதான் இந்த மாதிரியான 150 வழக்கறிஞர்கள் எழுதக்கூடிய கடிதங்களை காட்டுது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் நீங்கள் சொன்ன மாதிரி போட்டதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப அயோக்கியத்தனமானது. ஜாமீனை வந்து ஆர்டரே கிடைக்கல, அதுக்குள்ளே இவன் வந்து ரத்து பண்ணுற லெவலுக்கு போகிறான், அதை இழுத்தடிக்கிறான், அதை இன்னும் வலிமைப்படுத்துறதுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர்ஸ் போடுறான். அப்புறம் அந்த கவுன்சில் அப்பியர் ஆனதுன்றது சீரியஸ் இஷ்யூ. ED council வந்து ஒரு ப்ரிசைடிங் ஜட்ஜோட பிரதர் ED கவுன்சில்னால் அவர் அங்கே ப்ராக்டிஸே பண்ணக்கூடாது. சச் அ சென்சிட்டிவ் இஷ்யூ. மற்ற சின்ன கேஸ்னால் கூட பரவாயில்ல, ஒரு நீதிபதியோட நெருங்கிய உறவினர் முக்கியமான வழக்குகள் அந்த துறை சார்ந்த வழக்குகளில் வந்து அப்பியரே ஆகக்கூடாது. தலைகீழ நடக்குது. 150 வழக்கறிஞர்கள் வந்து தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதுறாங்கன்னா அது ரொம்ப சீரியஸ் இஷ்யூ. எல்லாமே தலைகீழ போயிட்டுருக்கு. பட் இங்கே இருக்க பிரச்சனை என்னன்னா, மூல வேர் அந்த 2017 கொண்டு வரப்பட்ட அந்த அமலாக்கத்துறை சட்டம், prevention of money laundering act, PMLAல கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட திருத்தங்கள் தான் அடிப்படை பிரச்சனை. அதை வந்து முழுவதும் ஸ்டாச்சுலேருந்து எடுக்காத வரையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த சிக்கல். ஸோ அதை நோக்கி தான் இவங்க வந்து PMLAல திருத்தங்கள் வேண்டும் என்று தான் வந்து இது பண்ணணும், கோரிக்கை வைக்கணும். உச்சநீதிமன்றம் துரதிருஷ்டவசமாக அந்த சட்ட திருத்தங்கள் செல்லும் என்று 3 நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு கொடுத்து விட்டது. அதனால் வந்து மோடி அரசின் கரங்கள் வந்து வலுப்படுத்தப்பட்டு விட்டன அதில். ஆகவே அவர்கள் இன்றைக்கு வந்து பாதிக்கப்படுபவர்களுடைய குரல் வந்து இன்னும் அதிகமாக கேட்கணும், சர்வதேச அளவுலையும் தேசிய அளவுலையும் கேட்கணும்னா நாடு தழுவிய அளவில் பிரச்சாரங்கள், போராட்டங்கள். இந்த பிரச்சனைக்கான தீர்வு நீதிமன்றத்துக்கு உள்ளேருந்து எப்போ கிடைக்கும்னா நீதிமன்றத்துக்கு வெளியில் கொடுக்கக்கூடிய அழுத்தங்களால் தான் அது கிடைக்கும். நாடாளுமன்றத்துக்கு உள்ளே கொடுக்கக்கூடிய அழுத்தங்களால் தான் கிடைக்கும். ஒரு விஷயம் உண்மை, பொட்டா தடா சட்டங்களை கையில் வைத்துக்கொண்டு அன்றைய ஆட்சியாளர்கள் வந்து எதிரிகளை, அரசியல் கட்சிகளை, தங்களுடைய எதிரிகளை வேட்டையாடியது போல, பழி வாங்கியது போல, ரத்தம் குடித்தது போல மோடி அரசு இடியை வைத்துக்கொண்டு, PMLAவை வைத்துக்கொண்டு தன்னுடைய அரசியல் எதிரிகளை இன்று வந்து காவு வாங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. தீர்வு அந்த PMLAல உரிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி, நன்றி.